bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தின் மூலமாக 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கெல்லாம் மாதா மாதம் குறிப்பாக தமிழ் மாத பலன்களை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமனுடைய ஆசி துலாம் ராசிக்கு நிறைந்து இருக்க வேண்டும். இந்த மாதம் நாளும் கோலும் நம்மை நகர்த்துவது போல எதுவுமே நம் வாழ்க்கையில் கிடையாது. நம்ம எல்லாம் ஆட்டு வைத்தால் ஆடுகின்ற பொம்மை தான். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. தெய்வ நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டுமே ஒரு சுமை தாங்கியாக இருக்கின்றது. அந்த வகையில் மாதங்கள் ஒவ்வொரு மாதமே சிறந்த மாதம் தான், இறையருள் நிறைந்த மாதம் தான். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்ததாக இருந்தாலும் கூட, புரட்டாசி மாதம் நாராயணுக்கு உகந்ததாக இருந்தால் கூட, பங்குனி மாதம் குலதெய்வத்துக்கு உகந்ததாக இருந்தாலும் கூட, மாசி மாதம் சிவனுக்கு உரியதாக இருந்தாலும் கூட, இந்த மாதம் இந்த வைகாசி மாதம் சூரியன் கந்தனை வழிபட்ட மாதம். இந்த மாதம் முழுவதே வேலனுடைய ஆட்சி நடக்கின்றன மாதம். வேலன், கந்தன், முருகன் இந்த பூமியில் அவதாரம் செய்த நாள். அற்புதமான இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் பார்ப்போம். ஒரு அருமையான மாதமாகத்தான் அமைகிறது. நவகோள்களும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இதுவரை உதவி செய்யாத ஒரு சூழ்நிலையில் இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், அது அரசு துறையாக இருக்கலாம், பொதுத்துறையாக இருக்கலாம், சொந்த தொழில் செய்தாலும் கூட தொழில் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். காரணம் என்னன்னா, ஆறில் ராகு அற்புதமான பலன்களை தரப்போகின்றார். யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு என்னை பொறுத்தவரை கொடுப்பதை தட்டி பறித்துக் கொள்வார் என்றெல்லாம் சொல்வார் அல்ல. என்னை பொறுத்தவரை கொடுக்க மட்டுமே தெரியும். என்ன ஆசை, ஒரு நல்ல வீடு கொடுப்பாரு, அதில் பிரச்சனை கொடுத்துருவார். நல்ல திருமண யோகத்தை கொடுப்பாரு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தந்துடுவார். நல்ல பிள்ளைகளை தருவார், அந்த பிள்ளைகளால் தலைவலியை கொடுத்துருவார். நல்ல புகழை தருவார், அந்த புகழையில கடைசி நேரத்தை இழக்கிற மாதிரி செய்வார். யாரு? சனி, கர்மாவினுடைய கர்த்தா. அந்த வகையில பழிபாவங்கள் ஒரு ராகு மேல சேர்ந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்கு. தொழில் தொடர்பாக இதுவரை இருந்து வந்த தடையும் பிரச்சனையும் நீங்கி, அந்த தடையும் பிரச்சனையும் நீங்குவதே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான். பிரச்சனை இல்லாத நிம்மதியான தனியார் தொழில் செய்தாலும் சரி, அரசு துறையில் செய்தாலும் சரி, கூட்டு தொழில் செய்தாலும் சரி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். காரணம் ஆறில ராகு அற்புதமான பலன்களை இந்த வைகாசி மாதம் முழுவதும் துலாம் ராசிக்கு தர காத்திருக்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் சனி ஐந்திற்குரியவர், ஐந்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் புதிய முயற்சி ஏதாவது எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி திருமண முயற்சியாக இருக்கலாம், இல்லை தொழில் முயற்சியாக இருக்கலாம், ஒரு புதிய கல்வி படிப்பதற்கான திட்டமாக இருக்கலாம், இல்லை ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான முயற்சியாக இருக்கலாம். எது செய்தாலும் அந்த முயற்சி நல்ல விதமாக நடப்பதற்கான ஒரு நல்ல அற்புதம். ஒரு தொழில் நல்ல முறையில் நடக்கணும்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், பொருளாதார தடை இல்லாமல் இருக்கணும். அதை நீக்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஐந்திற்குரியவர் அந்தியில் ஆட்சி பெறுகின்ற சனி பகவான் ஒரு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிறார். அது மட்டும் கிடையாது, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் புதிய முயற்சிகளை வெற்றி கிடைப்பதற்கான சூழ்நிலையை அமைத்து தருவார். குருவின் பார்வை உங்கள் மீது பதிவதால், உங்கள் ராசியில பதிவதனால எடுக்கும் புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை நீக்கி தடை தாண்டுகின்ற ஒரு முயற்சியில அந்த முயற்சி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருவார். இதுவரை உங்களை வெறுத்து ஒதுக்குவீர்கள் கூட உங்கள் மீது அன்பையும் பரிவையும் காட்டி உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை தருவார். மன துணிவை இழந்து மனோ தைரியம் கெடுகின்ற ஒரு சூழ்நிலையில கலங்கி போன உங்களுக்கு அந்த மனோ தைரியத்தை தரக்கூடிய, மன துணிவை தரக்கூடிய, நல்ல தன்னம்பிக்கையை தரக்கூடிய சூழ்நிலையை அமைத்து தருவார் குரு பகவான். குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலம் ஒரு இனிய காலமாக அமையும். உங்கள் கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய காலமாக அமையும். பிதுர்காரகன் சூரியன் சனி சேர்க்கை, பகை கிரகங்களின் சேர்க்கை என்றாலும் கூட நல்லா இருக்கின்ற இடம், பார்க்கின்ற சூழ்நிலை நல்ல விளைவைத்தான் உங்களுக்கு தரும். அதே நேரம் குறிப்பாக சொல்ல போனால் பெரிய மனிதர்களுடைய கொஞ்சம் பகைச்சிக்காமல் இருந்துங்க. என்னை பொறுத்தவரையும் யாரையும் பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து போவீர்கள். ஆனால் அற்புதமான ஒரு மாற்றம். இதுவரை நீங்கள் பகைக்காவிட்டாலும் கூட, பிறரை பகையாக எண்ணாவிட்டாலும் கூட அந்த சூழ்நிலை அமைந்து விட்டது. யாரையும் உடல் ரீதியாக மன ரீதியாக பேசுகிற பேச்சில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் நிதானமாக கைகொள்வீர்களானால் அற்புதம் ஒரு மாற்றத்தை தரும். மனசுல சொல்லுதுங்க Chozhi prasanna. யாரோ ஒருவை பகைத்துக் கொள்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதனால முடிந்தவரை அனுசரித்து போய்விடுங்கள். பேசுகிற அதான் சொன்னேன் இல்லையா, செவ்வாய் பகையாக இருப்பதனால கொஞ்சம் அனுசரித்து போக சின்ன சின்ன கோபதாபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். ஆனாலும் கூட அனுசரித்து போவதன் மூலம், விட்டு கொடுப்பதன் மூலம் துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த வைகாசி மாதம் நல்ல மாதம் அமையும். ஒன்றே ஒன்றுதான், நாக்கில் சனி பேசும். நீங்கள் நல்லதே பேசினா கூட அது உங்களுக்கு பகையாக மாறும். தம்பி பார்த்துப்போன்னு சொன்னால் கூட அது கூட உங்களுக்கு பாதகமாக தான் அமையும். தான் உண்டு தன் வேலை உண்டு இந்த மாதத்தில் இருப்பீர்களானால் எந்த விதமான பாதிப்புகளும் வருவதற்கான சூழ்நிலை இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனும் தேவகுருவும் யோககாரகன் ராகு மற்றும் புதன் மாதம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு துணை இருப்பதனால ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய கடுமையான நோய், சம்பாதிச்சதெல்லாம் மருத்துவ சார்ந்த தொழில் மருத்துவத்துக்கே செலவு செய்கிறனால அது மட்டுப்படும். படிப்படியாக மருத்துவம் சார்ந்த செலவு குறைஞ்சு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவி பிள்ளைகளுடைய உடல்நிலையை சற்று கவனமாக இருப்பீர்களானால் நல்ல மாற்றத்தை தரும். மனசில் உள்ள ரகசியங்களை அந்தரங்களை எந்த காரணம் கொட்டும் பிறரோடு அந்த சுமையை இறக்கி வச்சிட்டோம்னு நினைக்காதீங்க, அதுவே சுமையாக போய்விடும். கவனமாக இருங்க.
என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த வைகாசி மாதம் அமைகின்றது. அதே நேரம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் குடும்பத்தில் நிம்மதி தருவதற்கான நல்ல சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். ஒன்னே ஒன்று நீங்கள் செய்கிற வைகாசி மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதம் எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் மாற்றுகின்ற ஒரு மாதம் தான் துலாம் ராசிக்கு. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பை சொல்கிறேன். அதாவது இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, அதாவது காலை மாலை இருவேளை உணவு அருந்தாமல் ஒரு உண்ணா நோன்புன்னு சொல்லுவாங்க. அது இருப்பீர்களானால் பால் மட்டும் அருந்திக்கலாம். அவ்வாறு இருந்து காலை மாலை இரு வேளையில ஒரு வேளையில அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்துதான் பாருங்க. அவ்வாறு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய தாக்கத்தை துலாம் ராசிக்கு இந்த வைகாசி மாதம் அமைத்து தரும்.